வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்தவுடன் mk alagiri அவர்கள் செய்த செயல் மனதை உருக வைத்த நிகழ்வு.
மனதை
அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்தவுடன் mk alagiri அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுக பொதுக்குழு கூட்டம் இன்று மதுரையில் நடைபெற்று வரும் நிலையில் இதில் கலந்து கொள்வதற்காக நேற்றே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மதுரை வந்தார்.
மேலும்
மேலும் நேற்று மாலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சுமார் 20 கிலோமீட்டர் தூரம் ரோடு ஷோ மேற்கொண்டு மக்களை சந்தித்தார்.
அப்போது
அப்போது வழிநெடுகிலும் நின்று கொண்டிருந்த மக்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மனுக்களை பெற்றுக்கொண்டார். பின்னர் மதுரையின் முன்னாள் மேயர் முத்து அவர்களது சிலையை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மதுரையில் உள்ள தன்னுடைய அண்ணன் mk alagiri அவர்கள் இல்லத்திற்கு சென்றார். முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பதவியேற்றது முதல் அவர் எப்போதெல்லாம் மதுரை செல்கிறாரோ அப்போதெல்லாம் அவரது சகோதரர் mk alagiri வீட்டிற்கு செல்வார் என்ற கேள்வியும் அதையொட்டி விவாதமும் நடைபெறும்.
ஆனால்
ஆனால் ஒரு முறை கூட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் mk alagiri அவர்கள் வீட்டிற்கு செல்லவில்லை.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சுமார் 11 ஆண்டுகளுக்கு பிறகு தனது அண்ணன் mk alagiri வீட்டிற்கு சென்றார்.
அப்போது
அப்போது mk alagiri அவர்கள் வீட்டிற்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அழகிரி வீட்டின் முன்பு அழகிரி அவர்களது ஆதரவாளர்கள் மிகுந்த உற்சாகமான வரவேற்பு அளித்தனர்.
mk Stalin
stalin அவர்களுக்கு mk alagiri அவர்களது ஆதரவாளர்கள் செங்கோல் அளித்து உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். அத்துடன் நேற்றைய தினம் ரோடு ஷோ மேற்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு அமைச்சர் மூர்த்தி, பிடிஆர் உள்ளிட்ட திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் உடன் சென்றனர்.
ஆனால்
ஆனால் ரோடு ஷோ முடித்துவிட்டு தன்னுடைய அண்ணன் mk alagiri அவர்கள் வீட்டிற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்றபோது கட்சியினர், குடும்பத்தினர் என யாரையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடன் அழைத்துச் செல்லவில்லை.
மாறாக
மாறாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மட்டும் தன்னுடைய அண்ணன் mk alagiri அவர்கள் இல்லத்திற்கு சென்றார்.
அப்போது
அப்போது தன்னுடைய வீட்டிற்கு நீண்ட வருடங்களுக்கு பிறகு வந்த தன்னுடைய தம்பி mk Stalin அவர்களை mk alagiri அவர்கள் கண்களில் தண்ணீர் தேங்க மிகுந்த நெகிழ்ச்சியுடன் வரவேற்றார்.
அதாவது
அதாவது mk Stalin அவர்கள் நேற்று mk alagiri அவர்கள் இல்லத்திற்கு சென்றபோது நூற்றுக்கணக்கான mk alagiri அவர்களது ஆதரவாளர்கள் வாசலில் குவிந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தனர்.
நூற்றுக்கணக்கான
ஆனால் mk alagiri அவர்கள் தன்னுடைய மனைவியோடு வீட்டின் வாசலில் நின்று கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தனர்.
அப்போது
அப்போது வரவேற்புகளை ஏற்றுக்கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் mk alagiri அவர்கள் இல்லத்திற்குள் நுழைந்தார்.
அப்போது
அப்போதுதான் கண்கலங்க மிகுந்த நெகிழ்ச்சியோடு mk alagiri அவர்கள் தன்னுடைய தம்பியும் முதலமைச்சருமான mk Stalin அவர்களை வரவேற்று உள்ளே அழைத்துச் சென்றார். இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரையும் நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது.
இந்த
மேலும் இது தொடர்பான வீடியோவும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அது மட்டுமல்லாது நீண்ட வருடங்களுக்கு பிறகு தன்னுடைய அண்ணன் mk alagiri அவர்கள் வீட்டிற்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இரவு உணவையும் தன்னுடைய அண்ணன் mk alagiri அவர்கள் வீட்டிலேயே முடித்துக் கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அது முன்னதாக
முன்னதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தங்களது வீட்டிற்கு வருவது உறுதியானவுடன் உடனடியாக mk alagiri அவர்கள் கலைஞர்கள் மூலம் தன்னுடைய தம்பிக்கு பிடித்தமான உணவுகளை தடபுடலாக ஏற்பாடு செய்து நேற்று இரவு தன்னுடைய தம்பியும் முதலமைச்சருமான mk Stalin அவர்களுக்கு விருந்தளித்திருக்கிறார்.
சமையல்
நீண்ட வருடங்களுக்கு பிறகு பல்வேறு மனக்கசப்புகளை மறந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களும் mk Alagiri அவர்களும் சந்தித்துக் கொண்ட இந்த நெகிழ்ச்சியான தருணம் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.